Happy birthday suriya. இன்னைக்கு சூர்யாவுடைய பிறந்த நாள். அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். சூர்யாவுடைய சொத்து மதிப்பு இவ்வளவா, அடேங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. வாங்க அதை பத்தின டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோல பார்த்தலாம். கோலிவுட்ல தவிர்க்க முடியாத நடிகர்கள்ல ஒருத்தர் தான் நம்ம சூர்யாங்க. சிவகுமார் சாருடைய பையன் அப்படின்ற அடையாளத்தோட தான் சினிமாக்குள்ள அவர் அடியெடுத்து வச்சாரு. கடுமையான விமர்சனங்களையும் அவர் சந்திச்சிருக்காரு. இதையெல்லாம் கண்டுக்காம அஞ்சாம அவருடைய பாதையில அவர் போயிட்டே இருந்தாரு. தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு டாப் ஃபைவ் ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருக்காருங்க. இன்னைக்கு அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இந்த நேரத்தில் அவருடைய சொத்து மதிப்புடைய தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. வாங்க அது எவ்வளவுன்னு பார்த்தலாம். நேருக்கு நேர் படம் மூலியமா தான் சூர்யா வந்து இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானாருங்க. வசந்த் இயக்கிய இந்த படத்துல விஜயோடு சேர்ந்து சூர்யா நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல சூர்யாக்கு வந்து சரியா நடனமாட தெரியல, வசனம் கூட பேச தெரியல அப்படின்னு நிறைய பேர் கலாச்சாங்க. இருந்தாலும் அதெல்லாம் சூர்யா எதுவுமே கண்டுக்காம தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டே இருந்தாரு. நேருக்கு நேர் படத்துக்கு பிறகு சூர்யாவுக்கு பேர் வாங்கி தந்த படம் அப்படின்னா பாலா இயக்கத்துல வெளிவந்த நந்தா படம் தான். அதே மாதிரி கௌதம் மேனனுடைய காக்கா காக்கா படமும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டா அமைஞ்சு கமர்ஷியல் ஹீரோவா உயர்ந்தாருங்க. அதுக்கப்புறம் அவர் நடிக்கிற ஒவ்வொரு படத்தையும் எல்லாருமே கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவரும் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்ற லிஸ்டுக்குள்ள வந்தாரு. வாரணமாயிரம் படம் சூர்யாவுக்கு ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படின்ற பேர் வாங்கி கொடுத்துச்சு. பாலாவுடைய பிதாமகன் படத்துல விக்ரம் கூட சேர்ந்து சூர்யா நடிச்சிருந்தது ரொம்ப அற்புதமா இருந்துச்சுங்க. பிதாமகன் படத்துல சூர்யாக்காகவே பாலா நிறைய மெனக்கெட்டு அந்த கேரக்டரை உருவாக்கியிருந்தாரு. சூர்யாவும் அவருடைய அற்புதமான நடிப்பை கொடுத்து மிகச்சிறந்த நடிகர் அப்படின்ற பேர் வாங்கினாரு. இப்படி பல படங்கள் அவருக்கு பேர் எடுத்து கொடுத்தாலும் சிங்கம் படம் தான் அவரை கடக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போச்சு. மெகா ஹிட் படமா அது அமைஞ்சது. தொடர்ந்து ஒன் டூ த்ரீ அப்படின்ற சீரீஸும் வந்து வெளியாச்சுங்க. திரையில மட்டும் அவர் ஹீரோவா நடிக்காம நிஜத்திலையும் அவர் ஹீரோவா இருந்திருக்காரு. ஆமாங்க, அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா நிறைய ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு வராரு. அதே மாதிரி மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய திட்டங்கள் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா தைரியமா எதிர்த்து குரல் கொடுக்கிறவரும் சூர்யா தான். அவருடைய திரை பயணத்துல மைல்கல்ல அமைஞ்ச படம் அப்படின்றது ஜெய் பீம் அப்படின்னு சொல்லலாங்க. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு ஞானவேல் இயக்கியிருந்த இந்த படத்துல பாத்தீங்கன்னா சந்துரு அப்படின்ற கதாபாத்திரத்துல சூர்யா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி சுதா கொங்கராவுடைய சூரரை போற்று படத்தை மறந்துட முடியுமா? இது மெகா ஹிட் ஆனது மட்டும் இல்லாம சூர்யாவுக்கு தேசிய விருதையும் வந்து வாங்கி கொடுத்துச்சு. இப்போ கோலிவுடைய தவிர்க்க முடியாத நடிகராக உயர்ந்திருக்காரு நம்ம சூர்யா. இப்போ siva இயக்கத்துல kanguva படத்துல நடிச்சிட்டு வராருங்க. அடுத்து karthik subbaraj ஒரு படத்துல கமிட் ஆகி இப்ப நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஹிந்திலையும் அவர் கால் பதிக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுத்துட்டு வராரு. இன்னைக்கு சூர்யாவுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இதை விட்டு அவருக்கு பல பேர் வந்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சரி, அவருடைய சொத்து மதிப்பு பத்தின தகவல் என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. மொத்தம் நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு படத்துக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் அவர் சம்பளமா வாங்குறாருங்க. அவர்கிட்ட பிஎம்டபிள்யூ செவன் சீரீஸ் எயிட்டி லட்சம் மதிப்புள்ள கார் ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி அறுபது லட்சம் மதிப்புள்ள ஆடி கியூ செவன் காரும் இருக்கு. நேருக்கு நேர் சூர்யால இருந்து ஜெய்பீம் சூர்யா வரைக்கும் சூர்யாவுடைய வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? சூர்யா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன? சூர்யாவுடைய எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.